Hello friends, welcome to my channel. My stubborn episode செவனோட part two. Part one இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. அதில் கொஞ்சம் நாய்ஸ் அதிகமாக இருக்கும், ச பேக்ரவுண்டில் சவுண்டு. அதுக்கான ரீசன் இங்கே பக்கத்து வீட்டில் டிவி போட்டு ஓவர் சவுண்டாக வைக்கிறாங்க. எனக்கு சுத்தமாக வாய்ஸ் ஓவர் பண்ணவே முடியல. டே டைம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால தான் அவசரமாக ப ஒரு பார்ட்டாவது போடணுமேனு ஃபஸ்ட்டு பார்ட்டில் கட் பண்ணிட்டேன் பாதியில். ஸோ இப்போ நம்ம செகண்ட் பார்ட் பார்க்கலாம். ஸோ நான் உங்ககிட்ட பேசணுவான்னு சொல்லி சோனை கூப்பிட்டுட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டா பெண்ணி. அங்கே நம்ம ஜோனுக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்க மெசேஜ் மட்டும் வருது சோன் கிட்டேருந்து, நீ எங்கே இருக்க, நான் வந்துட்டுருக்கேன்னு. அவனும் ரிப்ளை பண்ணிவிட்டு எப்பயாவது வருவான், அவன் கூட போகலான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்க ஒரு வழியாக சோனு வந்துட்டான். பட் ஜோனுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. அவன்கிட்ட சரியாக பேசவே இல்லை. உள்ளே வந்து உட்காருன்னு சொல்ல காரில் போய் உட்காடுறான். அப்பயும் உம்முனே உட்காந்துருக்கான். ஏ ஜுன், என்ன என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கெத்தாக கேட்குறான். ஒன்றும் இல்லை, சும்மா தான். நீ என் வீட்டுக்கு வரையா, அதான் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன்னு சொல்ல, அது அது வந்து சரி நான் வேணா யோசிச்சுட்டு சொல்கிறேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஓவராக தாண்டா பண்ணுறங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே அப்படியே சோன் இருக்க. அப்புறம் ஜுன் அவன் அப்பா கிட்ட போகிறான். உங்கள் ரெண்டு பேர்கிட்டே ஒன்று பேசணும்னு சொல்ல ரெண்டு பேரும் பயந்து போய் பதட்டமா என்னடா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, நான் சோன் வீட்டுக்கு போகவா, அவங்க என்னை வர சொன்னாங்க, நான் போகவான்னு உங்ககிட்ட பர்மிஷன் கேட்குறேன்னு சொல்ல, அப்பா ஒரு செகண்ட் அப்படி யோசிக்கிறாரு. இவன் யோசிக்கிறத பார்த்தா என்னமோ லவ் பண்ணுறேன்னு பர்மிஷன் கேட்ட மாதிரி இருக்குது. உடனே அக்கா சொல்கிறாங்க, அவன்ப்பா பெரிய பையனாக வளர்ந்துட்டான், விட்டுருங்கப்பா போயிட்டு வரட்டும்னு சொல்ல, சரி ஓகே, ஆனால் சோனை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது ஓகேவான்னு அப்பா கேட்க, ஓகேப்பா நான் ஒன்றும் குழந்தை கிடையாது சரியா, நான் இப்பெல்லாம் வளர்ந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்க சோன் கரெக்டாக வராங்க. சோன் வந்தாச்சு, உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க, நீங்களே பேசிக்கங்கன்னு சொல்ல சோன் அப்படியே மெதுவாக வரான். சோனை பார்த்துட்டு அப்பாவும் அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்க, நான் உங்களுக்கு டீ எடுத்துகிட்டு வரட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அக்கா அந்த பக்கம் போக ஹலோ அப்படின்னு சொல்லி ஃபார்மலாக பேசிகிட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் அப்பாவும் ஓகே சொல்லிட்டார், ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி பர்மிஷனும் கொடுத்தாச்சு. அப்பா நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி அப் அக்கா பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான் ஜுன். நீ உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க, எப்போ திரும்ப வருவ? மார்னிங் மார்னிங் போயிட்டு சீக்கிரம் வந்துடுவோன்னு சொல்ல, சரி ஓகே சீக்கிரம் உன்னோட ட்ரெஸ்லாம் பேக் பண்ணுடா, ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிடாத, போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி அப்பா இங்கேருந்து சொல்ல, அப்பா ஜாலியாக இருக்குங்கிற மாதிரி ஜுன் சொல்கிறான். பார்த்துக்கோ பத்திரமா அவனை சரியான்னு சொல்ல, கண்டிப்பாக நான் அவனை பத்திரமா பார்த்துப்பேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் சோனோட ஊருக்கு வந்தாச்சு. அது எங்கேயோ சவுத்து சைடு இருக்கும் போல். ஹாய் பி தனு அப்படின்னு சொல்லி நம்ம சோனோட தம்பியை welcome பண்ணிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கான் ஜுன். ரெண்டு பேரும் அப்பப்போ பார்த்துட்டே இருக்க, நீ தானே தாயோட லிட்டில் பிரதர், நான் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன், நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்ல, தாயோட எங்கர் ஃப்ரெண்டுடா இவன் தெரியுமா உனக்கு அப்படின்னு சோன் சொல்ல, தெரியும் தெரியும் சரி வா உள்ள போல அப்படின்னு சொல்ல, அப்புறம் எல்லாரும் உள்ள போறாங்க. போகிற வழியெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. வீட்டில் இங்கேருந்து அங்கே போகிற போகிற வழி ஃபுல்லாக ரொம்ப அழகாக நிறைய செடியெல்லாம் இருக்குது, மரம்லாம் இருக்குது, இது எல்லாமே உங்களுதா அப்படின்னு சொல்லி சோன் கேட்க, இது எல்லாம் எங்களுது கிடையாது, எங்கள் அம்மாவோடது அப்படிங்கிற மாதிரி சோன் சொல்கிறான். வாவ் சூப்பர், லக்கியான அம்மா இல்லை அப்படின்னு சொல்ல, நீ வேணா எங்கள் அம்மாவோட மருமகளாக வந்துடுடா அப்படின்னு சொல்ல, உடனே நூ அவனை பார்த்து சிரிக்கிறான். என்னடா நினைக்கிற, என்னடா பண்ணுறேன்னு டக்குன்னு சோனோட கையை பிடிச்சி, என்னடா நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல, நீ அவனு ரொம்ப க்ளோஸா இல்லை வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, எதுவுமே தெரியாத மாதிரி சோன் அப்படியே அங்கே பார்த்துட்டு இருக்கான்.
ஏய் எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குடா, நீ இந்த மாதிரி யார்கிட்டையும் நடந்துக்க மாட்டேன்னு சொல்ல, இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்ச அவ்வளோதானே தலையிலே ஒரு கொட்டு கொட்டுறான். உனக்கு அவன் யாருன்னு தெரியும்ல, தாயோட ஃப்ரெண்டு, அவன் கிட்டே இருந்து கொஞ்சம் தள்ளி இரு, ஏதாவது பண்ண தாய் உன்னை தூக்கிடுவான், கொலை பண்ணிடுவான்னு சொல்ல, சரி சரி நானே பார்த்துக்கிறேன், நான் சும்மா தெரிஞ்சுக்கத்தான்ப்பா கேட்டேன்னு நூ சொல்கிறான். சரி அமைதியாக வந்து தொலை அப்படிங்கிற மாதிரி, ஹே போதும் பார்த்ததெல்லாம், அஞ்சு நிமிஷம் டைம் முடிஞ்சது வா போலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட, இதோ வந்துட்டேன் அப்படின்னு அவனும் ஃபாலோ பண்ணிட்டு வரான். அதுக்கப்புறம் மூணு பேர் அப்படியே மறுபடியும் அவங்களோட ட்ரிப்பை கன்டினியூ பண்ணுற மாதிரி போயிட்டே இருக்காங்க. அங்கே சும்மா இல்லாமல் அந்த ஜூன் பையன் கிடைக்கிற செடி கொடி எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பான் போல். ஒரு வழியாக வீட்டோட என்ட்ரன்ஸ்க்கும் வந்தாச்சு. வந்தோடனே நூ சொல்கிறான், அம்மா உன்கிட்ட ஆன்ட்டியை பற்றி பேசினாங்களே என்னாச்சு? ம் பார்த்துட்டே தான் இருக்கேன், விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்கிறான். யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, நீ சொன்னால் மட்டும்தான் கேட்பாங்க, நீயே சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி சோன்கிட்ட தம்பி சொல்கிறான். ஆ சரி நானே சொல்கிறேன்னு சொல்ல, சரி நான் உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு நூ உள்ளே போயிட்டான். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் நின்றுருக்காங்க. ஏய் வீடு ரொம்ப அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாம் உன் பிரதர் ரொம்ப க்யூட்டாக இருக்கான்னு சொல்ல, அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கா, ஏன்டா உனக்கு திமிராடா அப்படின்னு சொல்ல, ஏன் பார்க்கக்கூடாதான், அவன் ரொம்ப அழகாக இருக்கானா, எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்குடா, அதனால தான் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கேங்கிற மாதிரி ஜூன் பார்த்துட்டே இருக்க இருக்க அப்படியே சோனுக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. விட்டா இவன் பின்னாடி ஓடிடுவான் போல இருக்குன்னு வாயிலே ஒரு தட்டு தட்டுறான். இங்கே பாரு வாய் மூடிட்டு இருன்னு சொல்ல, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன்னு சொல்லி ஜூன் கேட்குறான். நீ பண்ணுறதுக்கு வேற என்ன பண்ணுறது, அவன் என்னோட பிரதர் தெரியும்ல, ஏன்டா உன் பிரதரை பார்த்து கூட உனக்கு இவ்வளோ பொறாமையாக இருக்குமா, இப்போ தாண்டா பார்க்குறேன் அப்படின்னு சொல்ல, ஆல்ரெடி அவன் உன்னை பற்றி கூல்னு சொல்லியிருக்கான், நீ அவனை பிடிக்குதுன்னு சொல்கிற, என்னடா நடக்குது இவ்வளோ ஈஸியாக ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரிலாம் லவ் வரக்கூடாது சரியான்னு சொல்ல, நான் அந்த மாதிரி நினைக்கல, பட் சூப்பர், ஏன் நான் கூலா இல்லையோ அப்படிங்கிற மாதிரி சோன் கேட்குறான். அதெல்லாம் இல்லை அப்படின்னு ஜுன் சொல்கிறான். அவன் கிட்ட போய் நான் ஸ்கூலா இல்லையான்னு என்னோட செஸ்ட் கிட்ட வந்து சொல்கிறியா அப்படின்னு லைட்டாக ஹஸ்கி வாய்ஸில் பேசுகிறான். போடா அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு ஜுன் அப்படியே உள்ளே போகிறான். உள்ளே போனோடனே வீடு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. ஒரு நிமிஷம் இரு நான் வந்துடுறேன்னு சொல்ல, எங்கே போகிற? ஏன் நான் உச்சா போகிறேன், வரியா ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்ல, ம் ஒன்றும் இல்லை போ அப்படின்னு சொல்ல வேகமாக அப்படியே ஓடுறான். இவனுக்கு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி உதச்சிக்கிறானுங்க. இவனுக்கு டீஸ் பண்ணுறதுக்கு தான் முக்கியமாக வந்திருக்கானுங்க. ஆக்சுவலி ரெண்டு பேரும் மோஸ்ட்லி ரொமான்ஸ் பண்ணுறானுங்க, அப்படி இல்லைன்னா ஒருத்தரை ஒருத்தர் கலாய்ச்சிக்கிறானுங்க. இதே வேலையாக தான் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அந்த பக்கம் சோன் போனதுக்கப்புறம் சோனோட அந்த குட்டி பையன் ஃபோட்டோஸ்லாம் நிறையா இருக்கா, சைல்ட்ஹுட் ஃபோட்டோஸ், அது எல்லாத்தையும் பார்த்துட்டு வா உண்மையாகவே ரொம்ப அழகாக சீரியஸாக இருக்கான் இவன், எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு ஒரு ஒரு ஃபோட்டோவையும் பார்த்துட்டு அப்படியே ஜுன்னுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படியே பார்த்துட்டே இருக்கான். எவ்வளோ ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க பாரு, அப்பா எல்லாத்துலேயுமே க்யூட்டாக அழகாக இருக்கான், ஃபோட்டோலேயே அழகாக இருக்கான், நேரில் தான் ரொம்ப மோசமாக இருக்கான்னு சொல்லிட்டு இருக்க. அம்மா கரெக்டாக மார்க்கெட்லேருந்து அப்போ தான் வராங்க. அம்மாவை பார்த்தோன்னே அப்படியே ஜுனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சோன் பின்னாடிருந்து ஓடி வந்து அம்மான்னு ஹக் பண்ணிக்க, அடப்பாவி வரேன்னு சொல்லவே இல்லை, சொல்லாமே வந்துட்ட, எப்படா வந்த அப்படின்னு சொல்லி அம்மா அப்படியே ஹக் பண்ணிட்டு, சொல்லியிருக்கலாம்லடா ஏன்டா சொல்லவே இல்லைன்னு சொல்ல, அம்மா சும்மா தான் அம்மா, ஏ ஜுன் இங்கே வா, இதான் என் அம்மா, இதான் ஜுன், தாயோட ப்ளவுடு ஃப்ரெண்டு, ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டு, உங்களுக்கு தெரியும்லன்னு சொல்ல, ஹலோ ஆண்டி அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணிக்கிறான். சோனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க, நீயும் அப்படியே என்னை கூப்பிடு அப்படின்னு சொல்லி அம்மா சொல்ல, ம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க அம்மா. அம்மாவுக்கு ஜுன்னை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு போல். ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், வாங்க சாப்பிடுன்னு சொல்லி கூப்பிட ஜுன்னு அங்கே வரான். அங்கே ரொம்ப ஸ்பைசியான ஃபுட்டு, அவங்க ஊரில் ஸ்பெஷலாக இருக்க அந்த ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க போல். உனக்காக பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் பண்ணேன், ஆன்ட்டி நோய்கிட்ட சொல்லி இதெல்லாம் வாங்கி கறியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்ல, உனக்கு இது பிடிக்குமா, இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபுட்டுன்னு ஒரு ஃபுட்டோட பேரை சொல்கிறாங்க. அந்த பேரில் நம்ம வாயில் வராதுப்பா, அதனால் நீங்களே அதை பார்த்து புரிஞ்சுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற கறி எல்லாத்தையுமே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே பிளண்டாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஸ்பைஸியாக இருக்கும். உனக்கு ஸ்பைசி ஃபுட்ஸ்லாம் பிடிக்கும்ல, சாப்பிடுவில்ல அப்படின்னு சொல்லி கேட்க, ஸ்பைசி ஃபுட்டுன்னு கேட்டோடனே சோனுக்கு தான் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுச்சு. ஆ சாப்பிடுவேன் ஆண்டி, சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு எப்பயுமே இதான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, டே எதுக்குடா போய் சொல்கிற, அவனுக்கு ரைஸ் ஏதாவது ரெடி பண்ணுறீங்களா, அவனுக்கு வேறு ஏதாவது செப்பரேட்டாக கொடுத்துருக்கலாம்ல, ஏன்னா அவன் அதிகமாக ஸ்பைசி சாப்பிட மாட்டான். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் ஸ்பைசி ஃபுட்டெல்லாம் சாப்பிடுவேன்னு சொல்ல, ஏய் சாப்பிட்டுட்டு டாக் மாதிரி கத்திட்டு இருப்படா அப்படின்னு சொல்லி சோன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, நான் எல்லாமே சாப்பிடுவேம்மா, எனக்கு இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி சிரிக்கிறான். வாவ் சூப்பர்னு அம்மா பார்த்துட்டே இருக்க, போடா பேசிகிட்டு இருக்காம போய் கொஞ்சம் ரைஸ்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்ல சோன் அந்த பக்கம் போக அம்மாவும் ஜுன்னும் மட்டும் உட்காந்துருக்காங்க. அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அம்மா உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டா, அவனோட வாய் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப மோசமான வாய், எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்ல, ஏண்டா அவன் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தேன், அவன் போகணுன்னு என்கிட்ட சொல்கிற, ஆமாம் அவன் இருக்கும்போது சொன்னேன் அவ்வளோதான், ஃபுல்லாக டாகு மாதிரி குலைச்சிக்கிட்டே இருப்பான்னு சொல்ல, பார்த்து என்கிட்ட சொன்னதோட விட்டுரு, அவன்கிட்ட சொன்னால் அவ்வளோதான், அது வேணா தெரியுமா, நீங்கள் ஸ்வீட்டாக இருக்கீங்களா, அதான் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு தோணுது, அவன்கிட்ட சொன்னேன் என் முகரையில ஒரு குத்து குத்துவான் அப்படிங்கிற மாதிரி இதுன்னு சொல்கிறான். சோனை பற்றி அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேர் அப்படியே அந்த கார்டன்லாம் சுற்றி பார்க்கலான்னு அப்படின்னு நடந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த இடம் எல்லாமே உங்களுதா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் இந்த இடம் எல்லாமே நம்மளது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, தோட்டத்தில் வேலை செய்கிற ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு. அவங்களுக்கு போய் சோன் விஷ் பண்ண பக்கத்தில் ஜுன்னு வேறு நிற்கிறானா. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ப்ராப்பர்ட்டியை பற்றி ரொம்ப டீப்பாக பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்கு மேலே ஜுன்னால அங்கே நிற்க முடியல. இவங்க இதை ஏதோ பேசிட்டு போட்டோம் அப்படியே நைஸாக கலந்துக்கலாமாங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து அப்படியே போய்கிட்டே இருக்கான். அப்படியே போய் அப்பா இந்த பிளேஸ் நல்லா இருக்கு, இங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு எப்படியோ ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டான். அப்புறம் நல்லா போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள்னு இவன் ஃபோட்டோ எடுக்கிறத நூ பார்க்குறான். நூ பார்த்துட்டு ஹலோ நான் நல்லா ஃபோட்டோ எடுப்பேன்டா, நீ வேணா உட்காரு, நானே உன்னை ஃபோட்டோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்ல, வாவ் சூப்பர்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஓசிலேயே ஒரு ஃபோட்டோகிராஃபர் கிடச்சாச்சுங்கிற மாதிரி ஜுன் அப்படியே ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்ருக்க. ஃபோட்டோவும் ரொம்ப க்யூட்டாக அழகாக ஒன்று ஒன்று எடுத்துட்டான் இவனும். எல்லா ஃபோட்டோஸுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் செக் பண்ணி ரெண்டு பேரும் பார்த்துட்ருக்க, வாவ் சூப்பராக இருக்குப்பா, இந்த ஃபோட்டோ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவனே அவனுக்கு பிடிச்ச ஒரு ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்டு இருக்க. ஃபோட்டோலாம் இருக்கட்டும், உன்னை நான் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ வரியா அப்படின்னு சொல்லி நோ கூப்பிட்றான். எங்கங்கிற மாதிரி ஜூன் அவனை பார்த்துட்டே இருக்க, வா காட்டுறேன்னு சொல்லி ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகிறான். அங்கே பார்த்தா இங்கே வேலை செய்கிறவங்க போல் அவங்களாம் உட்காந்து ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்ருக்காங்க. இவங்கள மாதிரி பாரில் குடிக்காமல் சும்மா நார்மலாக இருக்கும்ல அந்த கள்ளசாராயம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி லோக்கல் ட்ரிங்க்கு போல் அங்கே. ஸோ லோக்கல் ட்ரிங்க் குடிச்சிட்ருக்க, வாடா செமையாக இருக்கும்னு சொல்லி இன்னும் ஜுன்னையும் கூட்டிகிட்டு போய் ஜாயின் பண்ண வைக்கிறான். ஐயோ இதெல்லாம் வேணாங்கிற மாதிரி ஜுன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. வாப்பா வாப்பா உட்காருப்பான்னு சொல்ல, இந்தாடா இது ரொம்ப சூப்பராக இருக்கும் தெரியுமா, நிறைய ஸ்நாக்ஸ் வேறு இருக்குது, குடிச்சு பாருடான்னு சொல்லி இன்னும் கொடுக்க, ஐயோ வேணாம், இது சோனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், நான் மட்டையாயிட்டேன், பிரச்சனையாயிரும், எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்ல, ஏன்டா சோனை பார்த்து பயப்படுற, என்ன பயம், அதெல்லாம் பயப்படாத, குடிச்சு பாரு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி கொஞ்சமாக கொடுக்குறான். இருந்தாலும் ஜுன்னுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, சோனுக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாயிரும், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. குடிடா குடிடான்னு சொல்லி இன்னும் வேறு கொடுத்துட்டே இருக்கானா. குடிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு ஒரு வழியாக அது லைட்டாக குடிச்சு பார்க்குறான். குடிச்சா அது ரொம்ப கசப்பாக இருக்குது. பட் அங்கே சுற்றி இருக்கவங்க எல்லாருமே ஃபுல்லாக குடிச்சிட்டு அப்படியே மட்டையாயிட்டாங்க. எல்லாரும் மட்டையாயிட்டாங்க. கடைசியாக நம்ம ஜுன்னும் நூவும் தான் இருக்காங்க. ஜுன் சும்மா இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ட்ரிங்க் வேணும்னு ஒரு பாட்டில் ட்ரிங்க் எடுத்து குடிச்சிட்டு ஓவராக அலும்பு பண்ணிட்டு இருக்கான். குடிச்சிட்டு இருக்கவனுக்கு பக்கத்தில் இருக்க நூவை பார்த்தோன்னே ரொமான்டிக்காக இருக்கான். அப்படியே கிஸ் பண்ணுற மாதிரி கிட்ட போகலான்னு தோணுது. அவன்கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக இருக்க ட்ரை பண்ண, டே என்னடா பண்ணுற, தள்ளுடா தள்ளுடான்னு சொல்லி இன்னும் இவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டே இருக்கான். பட் இவன் விடுற மாதிரி தெரில, அப்படியே பக்கத்தில் போய் கிஸ் பண்ணுற மாதிரி போயிட்டே இருக்க. இது எல்லாத்தையுமே தள்ளி நின்று நம்ம சார் சோனு பார்க்குறாரு. சும்மா இருப்பாரா, அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க இவன் பாட்டுக்கு நோ கிட்ட க்ளோஸாக இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த எபிசோடு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. அடுத்த எபிசோடில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ என்ன நடக்குதுன்னு ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பிட் பேப் கேட்பீங்க, ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன். பட் அது கொஞ்சம் எனக்கு கடைசி சீனில் ஒரு மாதிரி அப்செட் ஆனனால தான் அதை வாய்ஸ் ஓவர் பண்ணாமல் வச்சுருக்கேன். பட் என்ன பண்ணுறது, எப்படி போட்டு தானே ஆகணும். ஸோ அதனால் இந்த சீரீஸை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிட் பேப் கண்டிப்பாக வரும். அப்புறம் ரீசெட் சீரீஸ் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ரீசெட் சீரீஸும் கண்டிப்பாக இன்றைக்கி அப்லோட் பண்ணிவிடுவேன்.